திருவள்ளூர் மாவட்டம் பட்டரைபெரும்புதூர் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் பன்னிரண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாவட்ட அளவிலான நிகழ்ச்சியினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பேசினார். பன்னிரண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான மாவட்ட வாரியாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறவுள்ளது. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சென்னை மாவட்டத்திற்கான கல்லூரி கனவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்வானது எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தலைமைச் செயலாளர் தொடங்கி வைத்தார். மாணவர்களாகிய நீங்கள் வாழ்வின் முக்கியமான மைல்களை கடந்து வந்துள்ளீர்கள். பள்ளி பருவம் எளிமையான பாதை, அதை எளிதில் கடந்திருப்பீர்கள். உயர்கல்வி என்பது பல்வேறு வழித்தடங்கள் கொண்டது. தமிழ்நாடுதான் எழுத்தறிவு படிப்பறிவு பெற்ற மாநிலத்தில் நூறு சதவீதம் கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக உள்ளது. உயர்கல்வியில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் உள்ளது. உயர்கல்வி படிப்பதனால் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதை ஏற்படும். உயர்கல்வி படிக்கும் காலத்தில் அறிவை வளர்த்துக் கொள்வது மட்டுமல்லாமல் உங்களின் தனித்திறமையும் வளர்த்துக் கொள்ளுங்கள் என மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். பின்னர் மாணவ மாணவியர்களுக்கு நான் முதல்வன் கையேட்டினை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தொடர்ந்து முகுந்த் எந்த படிப்பை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கலாம் குறித்தும், எத்திராஜ் கல்லூரி பேராசிரியர் சுஜாதா கலை தொடர்பான படிப்புகள் குறித்தும், ஐ என் ஜி கல்லூரி பேராசிரியர் தேவராஜ் அறிவியல் தொடர்பான படிப்புகள் குறித்தும், திருவள்ளூர் அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் கயல்விழி, அதே கல்லூரியை சேர்ந்த பேராசிரியர் விஜயா கார்த்திக் மற்றும் ஐ என் ஜி கல்லூரி பேராசிரியர் ராஜா குரு ஆகியோர் மனிதநேயம் மற்றும் சட்ட படிப்புகள் குறித்தும் கருத்துரை வழங்கினார். இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், உதவி இயக்குனர் திறன் மேம்பாட்டு பயிற்சி ரவீந்திரன், திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், உதவி திட்ட அலுவலர் பாலமுருகன் மற்றும் திருவள்ளூரில் உள்ள ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் பன்னிரண்டாம் வகுப்பு பயின்ற மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருடா.
ஸோ உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை யூடியூப்ல பார்க்கிற அனைத்து பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நான் சொன்னபடி வெற்றிகரமாக அந்த முதல் மைல்கல்லை தாண்டி இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் மிகவும் இந்த நிகழ்ச்சியில் பயன் பங்கு பெற்று பயன்பெற வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கேள்வி நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்கும் பொழுது இந்த ஸ்கூல்ல இருந்தும் கேள்விகளை அனுப்புறதுக்கு நாங்க சொல்லியிருக்கோம். ஸோ அனைவரும் கவனமாக கவனிங்க. உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் உங்களுடைய தலைமை ஆசிரியர்கிட்ட சொன்னா அவரு அந்த கேள்வியை வாட்ஸ்அப் மூலமாக இங்க தெரிவிப்பாங்க. ஸோ உங்களுடைய கேள்வி நீங்க இதுல நேரடியா டூவே கம்யூனிகேஷன்லனாலும் உங்களுடைய கேள்விக்கான பதிலும் சந்தேகங்களுக்கான பதிலும் இதுவரை எவ்வளவு இருந்திருக்கும்? தம்பிக்கு ராஜா நகரத்துல இருந்து ஆர்கேபேட்டை பாய்ஸ் ஸ்கூல் ரெண்டு கிலோமீட்டர் சைக்கிள்ல போயிருப்பான். அவனுக்கு அந்த ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கிற
படித்தால் அனைத்தையும் ஆளலாம்.
படித்தால் அனைத்தையும் ஆளலாம் சொல்றாங்க. அப்படியா? சூப்பர்.
ஆமா.
உங்க பேர் என்னமா?
S V Anupriya.
Anupriya. Anupriya சொல்றது, அனுப்பிரியா கல்வியின் மூலம் உயர்கல்வி பெறுவதன் மூலம் இந்த ஜகத்தினையே ஆளலாம் சொல்றாங்க. ஜஸ்ட் அத படிச்சு புக் நாலேஜ் மட்டும் வச்சு பாஸ் பண்ணிடலாம். ஆனால் என்ன முக்கியம்? ஸ்கில்ஸ் வந்து நம்ம வளர்த்துக்கணும். ஸ்கில்ஸ்னா உங்களுடைய அந்த துறையில் என்ன துறையில் எடுத்து படிக்கிறீங்களோ அந்த படிப்புக்கான துறையில என்ன நீங்க படிச்சு முடிச்சோன்னா ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும்.
இப்போ இப்போ நாம் படித்து பெரிய ஆள் ஆனப்போ, இப்போ நம்ம வந்து சுற்றுப்பட்ட ஊரில் யாருமே படிக்காமல் இருக்கிறாங்க. நம்ம படிச்சதுனால அவங்களுக்கு எதுனா தேவையோ இல்லை உதவியாக இருந்தாலும் நம்ம அதை கேட்டு அவங்களுக்கு நம்மளால் செய்ய முடிஞ்ச உதவியை நம்ம செய்யலாம்.
ஆ very good, super super. So Navya என்ன சொல்றாங்க?